அன்பான வாடிக்கையாளர்களே, பெரம்பூர் ஈஸ்வரி கல்யாண மண்டபம் அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த ஆன் பஸ் ரூட்டிற்கு மிக மிக அருகில் மிகப்பெரிய இடம் விற்பனை. 2646 Square feet, east facing, 24 அடி ரோடு. வாடிக்கையாளர்களே, இந்த மெயினிலிருந்து அருகில் உள்ள 100 அடி ரோட்டிற்கு அடுத்த தெருவில் உள்ள சூப்பர் இடம் விற்பனை. வாங்க பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது பெரம்பூர் ஈஸ்வரி கல்யாண மண்டபம் அருகில் நாம் இருக்கின்றோம். அடுத்த லேண்ட்மார்க்காக பெரம்பூர் பழமுதிர் சோலை. இந்த ஆன் பஸ் ரூட் வாடிக்கையாளர்கள் இங்கிருந்து மிக மிக அருகில் மிகப்பெரிய இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, இந்த எதிரில் தெரிகின்ற கார் செல்கின்ற இந்த 100 அடி ரோடு, இந்த காரு பைக் செல்கின்ற இந்த 100 அடி ரோடு அருகிலேயே மிகப்பெரிய இடம் விற்பனை. வாங்க நமது இடத்தை பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டை நாம் பார்த்தோம். இடம் உள்ள தெருவில் நாம் இருக்கின்றோம். இந்த ரோடு 24 அடி ரோடு.
மெயின் பெரம்பூர் மேல்பட்டி பொன்னப்ப தெருவிலிருந்து ஜஸ்ட்டு 100 அல்ல 200 மீட்டர் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, இந்த ப்ராப்பர்ட்டி காலி இடங்கள் தான் அதிகமாக இருக்கின்றன. கொஞ்சம் வீடுகள் மட்டும் இருக்கின்றது. இடத்தின் ரோடு வந்து 24 அடி ரோடு, ஈஸ்ட் ஃபேஸிங். இடத்தின் அகலம் நீளம், அகலம் வந்து 20, வாடிக்கையாளர்களே, இடத்தின் அகலம் வந்து 27 அடி அகலம், 98 அடி நீளம். எல்லாம் பாதி இடங்கள், பாதி பழைய வீடு, அப்புறம் ஒரு ரூஃப் வீடு உள்ளது. அதுக்கப்புறம் ஒரு டபுள் பெட்ரூம் வீடும் உள்ளது. வாடிக்கையாளர்களே, 27 அடி அகலம், 98 அடி நீளம், 2646 ஸ்கொயர் ஃபீட் உள்ள இடம். விலை 2 கோடியே 50, 2 கோடியே 80 லட்சம் ரூபாய். வாடிக்கையாளர்களே, விலை 2 கோடியே 80 லட்சம் ரூபாய், விலை குறைக்கப்படும். பெரம்பூரில் மெயின் ரோட்டிற்கு மிக அருகில் மிகப்பெரிய இடம், ஒரு கிரவுண்டிற்கும் அதிகமாக 2646 ஸ்கொயர் ஃபீட் இடம், மிகப்பெரிய இடம் விற்பனைக்கு உள்ளது. வாங்கி அப்பார்ட்மெண்ட் கட்டி வாடகைக்கு விடலாம், நல்ல விலை போகும். இன்னும் பெரம்பூர் மெட்ரோ ஸ்டேஷனும் சுமார் ஒரு 300-400 மீட்டர் மட்டுமே. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.